அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோனோட தான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள் போகலாம். இது ஒரு ஈவினிங் டைம், ஒரு 3 நாள் எடுத்த வீடியோ தான் எல்லாம் சேர்த்து போட்டிருக்கிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ vlog-ஆக தான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து முதல் நாள் வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து, நான், மைனி, நானா, பிள்ளைகள் எல்லோரும் சேர்ந்து இந்த வயலுக்கு போனோம். வயலுண்டா இப்போ அறுவடை காலம் இல்லை, இப்போ ஆகஸ்ட் டைம். இந்த டைமுக்கு இந்த வயலில் புல்லுகள் எல்லாம் பட்டம் விடுது அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அதை பார்க்குறதுக்காக போகணும். அன்றைய நாள் போனது வந்து ஒரு 5 மணி போல் இருக்கும். அந்த டைம் வந்து அன்றைய நாள் கொஞ்சம் காற்றும் குறவாக தான் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் அங்கே இருந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு உண்மையிலே சின்னவங்க நல்ல சந்தோஷம். அந்த அங்கே இங்கே ஓடியது பாய்ந்தது அப்படியெல்லாம். இந்த கிராமப்புறங்களில் உள்ளவங்களுக்கு எல்லாம் இந்த வயல்வெளி, இந்த குளங்கள், இந்த இதுகள் எல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டான இடங்கள் தான். ஏன்டா அந்த பகுதிகளில் என்ஜாய் பண்ணது, பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறது அப்படி. நாங்கள் வெளிகளில் போகிறோண்டா அதெல்லாம் சல்லிகள் அந்த அப்படிகளை கட்டி தான் நாங்கள் எதுவும் டிக்கெட் எடுத்து அந்த அப்படி போகணும். இதுக்கு ஒரு டிக்கெட்டும் தேவையில்லை, உங்களுக்கு ஃப்ரீயாக போய்ட்டு பார்க்கணும், எந்த செலவும் இல்லை. நாங்கள் வந்து அன்றைக்கி ஈவினிங் டைம் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகி இப்போ போனது வந்து ஒரு 5 o'clock மாதிரி இருக்கும். இப்போ அந்த டைம் வந்து நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணினது வந்து அப்படி பெருசாக ஒரு ரெடி ஆகுறதுக்கு எதுவும் இல்லை. டக்குன்னு பன் வாங்கினோம், கடையாலே தான் வாங்கிட்டு அதுக்காக வேண்டி கொஞ்சம் பிளேன் டீ ஊற்றி எடுத்தோம். இஞ்சி பிளேன் டீ ஊற்றி எடுத்துட்டு மைனி வந்து கஞ்சி எடுத்துன்னு வந்திருந்தா அப்போ அதையெல்லாம் எடுத்து நாங்கள் வயலுக்கு போனோம். வயலுக்கு போனால் இந்த வயல் பகுதியில் வந்து சில பகுதிகளில் இந்த நெருப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நெருப்பு உண்டு என்ன தீ மூட்டியிருப்பாங்க. ஏன்னா அடுத்த அறுவடைக்கு வந்து அப்போ அந்த வெள்ளாமையெல்லாம் நல்லா செழிப்பாக வாரத்துக்கு இந்த வெள்ளாமை வெட்டின அந்த இதுகளெல்லாம் வச்சு இப்போ நெருப்பெல்லாம் மூட்டியிருப்பாங்க. இப்போ நெருப்பெல்லாம் இதெல்லாம் அதையும் கொஞ்சம் வீடியோ கிளிப் எடுத்துட்டேன். இப்போ அதோடு வந்து நாங்கள் எல்லாம் பிள்ளைகள் பட்டம் எல்லாம் விட்டுட்டு, பட்டம் நாங்கள் அன்றைக்கு எடுத்துன்னு போனது வந்து கடையால் வாங்கி தான் பட்டம். இல்லை அவசரத்தில் ரெடி ஆகி போனது, டக்குன்னு ரெடி ஆகி போனோம் வயலுக்கு போகன்ட்டு. என் அன்றைய நாள் வந்து கொஞ்சம் கூட்டங்களும் இல்லை, அப்படி பெருசாக போக போக தான் நான் காட்டின லாஸ்ட்டில் இப்படி கூட்டம் தான் அந்த வயல்வெளியில். உண்மையில் ஒரு நாளைக்கு வயல்வெளிக்கு போனால் அடுத்த நாளைக்கும் போகத்தான் தோணும். அந்த டைம் வர சில அந்த 5 மணி ஈவினிங் டைம் வர சில புள்ளைகள் எல்லாம் கிளாஸுகள் அப்படி எல்லாம் விட்டு வந்த பிறகு இப்போ நாங்கள் எடுத்துன்னு போன கஞ்சி அதையும் எல்லாருக்கும் இப்படி கப்புகளை ஊற்றி கொடுத்துட்டு இப்போ நானும் குடிச்சிட்டு அடுத்து வந்து இந்த புள்ளைகள் வந்து கொஞ்சம் விளையாடி இருந்தாங்க சின்னவங்க. நாங்கள் வந்து தரையில் அப்படி இருந்து உட்காந்துட்டோம். உங்களுக்கு பார்க்க சில வழங்க ஒரு கண்டுக்குட்டி ஒன்று அங்கே ஓடுது இங்கே ஓடுது அந்த அப்படி அதே ஒரு பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட் தான். இப்போ நாங்கள் எல்லோரும் இப்படி சந்தோஷமாக இருந்து கதைச்சி அப்படி எல்லாம் இருந்துட்டு அடுத்து வந்து கொண்டு போன திங்ஸ்லாம் ஒன்றா நாங்கள் சாப்பிட்டு அடுத்து பன் எடுத்து பன்னோட பிளெயின் டீயும் குடிச்சிட்டு கொஞ்சம் இந்த இது கொண்டு போன நெல்லிக்காய், நெல்லிக்காண்டா இந்த நெல்லி அந்த மிளகாய்த்தூள், மிளகு, சீனி இதெல்லாம் போட்டு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதையும் எடுத்துன்னு போனோம்.
நாங்கள் இது ஒரு ப்ரீ ப்ரிப்பரேஷன் எதுவும் எல்லாமே டக்குன்னு ரெடியாகி போனதன். உண்மையில் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸுகள் எடுத்துன்னு எல்லோரும் எடுத்துட்டு அங்கேருந்து நாங்கள் வந்துட்டோம். இன்னொரு நாள் நாங்கள் போனது இது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோட, எங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் அண்ணாப்பிடிகள் அவங்களோட. அந்த நாளும் வந்து நல்ல ஜாலியாக தான் இருந்துச்சு. அப்போ அதையும் கொஞ்சம் கிளிப் எடுத்து அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த நாள் வந்து கொஞ்சம் கூடுதலான பட்டம் விட்டுருந்தாங்க சின்னவங்க. இப்போ சின்னவங்க மட்டுமே ஓரளவு பெரிய ஆட்களும் எடுத்துன்னு வர இந்த புள்ளைகளை கூட்டின்னு ஈவினிங் டைம் ஆக செல்ல. இன்னொரு நாள் போனது மூன்றாம் நாள். இது வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பாச்சோறு மாதிரி கிச்சடி ஆக்கி எடுத்துன்னு போவோம்ட்டு தான் ரெடி பண்ணி எடுத்துனோம். இது வந்து ஃப்ரைடே அண்ட் எடுத்து ஃப்ரைடே வந்து வீட்டில் ஆட்கள் எல்லாம் இருப்பாங்க அப்படி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு தான் கிச்சடி எல்லாம் ஆக்கி எடுத்துன்னு நாங்கள் சட்டியோடு எடுத்துன்னு போயிட்டோம் வயலுக்கு. அந்த நாள் வந்து இந்த பட்டம் ஒன்று நாங்கள் செஞ்சது, அதை தான் பறக்க விட்டுருந்தோம். அதுவும் பறக்குது, ஆனால் திரும்ப கீழே இறங்கி அந்த அப்படி மாதிரி தான் இருந்துச்சு. எப்படியும் 6 மணியாக செல்ல தான் இன்னொரு பட்டம் எடுத்துன்னு வந்து நாங்கள் பறக்க விட்டோம். ஆனால் நாங்கள் பறக்க விட்ட அந்த பட்டம் வந்து பெருசாக ஒரு தூரம் போக டைம் இல்லை, டக்குன்னு அதை நாங்கள் இறக்கிட்டோம். நாங்கள் சில நாங்கள்டா பெரியவங்க சின்ன பிள்ளைகள் தான். நாங்கள் இனி அதை பார்த்துன்னு பிள்ளைகளை விட்டு விளையாட விட்டு இருந்தோம். முதற் காலங்கள் இந்த வயல்களில் சாப்பாடுகள்லாம் அப்படி ஆக்கி சாப்பாடு பரிமாறணும் அப்படியெல்லாம் இருந்தால். ஆனால் இப்போ எல்லாம் கொஞ்சம் குறைவு. இப்போ நாங்கள் அன்றைய நாள் போனது வந்து இந்த பட்டத்தை கண்டு இந்த ஒரு வெள்ளை மாடு வந்து எப்படி ஓடுதுன்னு பாருங்க பயந்து. இப்போ எல்லாம் முடிஞ்ச பிறகு அன்றைக்கு வந்து கிச்சடி ஆக்கி எடுத்துன்னு போயிட்டு இருந்தது தான். அதை நாங்கள் வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்காக பரிமாற போகிறோம். வந்து அது பரிமாற வந்து அந்த தலப்பை இலை, அந்த ஒரு மாதிரியான இலை இருக்கும், அதில் தான் எல்லாருக்கும் போட்டு போட்டு கொடுத்தோம். உண்மையில் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு மூமெண்ட் தான் அந்த டைம். ஏண்டா எல்லாரும் சந்தோஷமாக இருந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்படி எல்லாம் இருந்து ஒரு இடத்துல இருந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சி இந்த டைமுகளில்.
அடுத்தவர் இங்கிருந்து எங்கேயோ தெரியும்.
நாங்கள் பிள்ளைகளை வீட்டிலேயே வச்சு நிற்காம இப்படி வெளிகளையும் கூட்டிகிட்டு போகணும். அப்போ அதுகளால் அவங்களுக்கு ஃபோனுகள் அந்த அப்படி பார்க்குற அளவுகள் வந்து குறையும். ஏண்டா வெளியில் போயிட்டு விளையாடி அந்த அப்படியெல்லாம் ஓடி ஆடி செல்ல அவங்களுக்கு அந்த டைமை வந்து வேறு வித்தியாசமான முறையில் அவங்களுக்கும் அந்த செலவழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பொழுதுபோக்காக இந்த இயற்கையை ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களும் உங்கள் ஏரியாக்களில் வயல்கள் அப்படி பீச்சு அப்படி எல்லாம் இருக்கும். அந்த டைமுகளில் நீங்கள் அந்த இடங்களுக்கு போகும். எங்களோட ஏரியாவில் இப்படி பீச்சுகள் அப்படிகளை பெருசாக எதுவும் இல்லை. இந்த வயல்கள், அடுத்து வந்து இந்த குளங்கள், அந்த ஆறுகள் அப்படி தான் இருக்கும். இப்போ இது வந்து நாங்கள் ஒரு 5 o'clock மாதிரி இருக்கும். அன்றைக்கு வந்து நாங்கள் ஃப்ரைடே நேர காலத்தோடு போனோம். ஒரு 4 மணி போல் அசர் தொழுத பிறகு தான் போனோம்.
யாரோட ஃபோன் விழுந்தா? அப்ப நீங்க வந்து ஒரு அழகா விளங்கு.
வாங்கோ. வா.
இப்போ நாங்கள் எடுத்துன்னு போன கிச்சடி வந்து அப்படியே சட்டியோடு எடுத்து அப்படியே ஆற வச்சிட்டோம். ஆறுன பொருள் வந்து நாங்கள் ஒரு பெரிய ஒரு சகனத்தை எடுத்துட்டோம். ஏன்டா அப்போ தான் அதிலிருந்து ஒவ்வொருத்தருக்கு போடுறதுக்கு எங்களுக்கு லேசாக இருக்கும். அப்போ அதைத்தான் எடுத்துன்னு போயிருந்தோம். போயிட்டு வந்த ஒரு புள்ளைகள் எல்லாம் நல்லா பாய் போட்டு அப்படி பூலின் கண்ணு அப்படி இருப்பாட்டி அவங்களுக்கு அந்த இந்த இலை தான் நாங்கள் அவங்களுக்கு கொடுத்தது. வாழை இலையும் இருந்தால் நல்லா இந்த தலப்பத்து இலை, தலப்பை கலப்பன்னு சொல்லுவோம், மண்ணாந்து செய்கிற இலை தான். அதில் ஒவ்வொருத்தருக்காக ஒவ்வொரு அப்படி ஸ்பூனால் வச்சு விட்டோம். அவங்களுக்கு போதுமான அளவு அவங்க சாப்பிட்ட பிறகு அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் பிள்ளைகளெல்லாம் விளையாடினாங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. உண்மையிலே இந்த சின்ன பிள்ளைகள் வந்து சின்னவங்களோட சேர்ந்து இருக்கிற டைமுக்கு அந்த சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இது வந்து ஒரு பட்டத்தில் நூல் ஒன்று போல் அப்படியே இழுபட்டு வந்து இந்த சேனலை புதுசாக பார்க்குறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இன்னும் இப்படி எல்லோரும் நல்லா வரிசை வரிசையாக இருந்திருந்தாங்க. நல்லா எல்லோரும் ஃபோட்டோஸ் ஒன்று அப்படியெல்லாம் எடுத்துன்னு இருந்தாங்க. இப்போ நாங்கள் எல்லோரும் அந்த கிச்சடியெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்ச அப்புறம் இன்னும் கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அப்போ ஒரு 6 மணி போல் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் இன்னொரு பட்டம் எடுத்துன்னு வந்து பெரிய பட்டம், அந்த பட்டம் வேண்டாம் அதை ஏற்றி இப்படி இறக்குறதுக்கு டைம் இல்லை. அந்த கொண்டு வந்த பட்டம் தான் இது. நல்ல பாம்பு பட்டம் மாதிரி நல்ல நீட்ட பட்டம், நீட்டம்னா அப்படி நீட்டம் அந்த பட்டம். இது வந்து ஒருத்தருக்கு வந்து கிஃப்டாக கிடைச்ச பட்டமாம். இது மலேசியாவோ இங்கேருந்து எடுத்துன்னு வந்த பட்டமா எப்படி பெரிய பட்டம். இந்த பட்டத்தை கொண்டு வந்த பிறகு வயலே ஃபுல்லான மாதிரி என்ன நீட்ட பட்டம்னதால இப்போ இதை வந்து ஏற்ற போகிறாங்க எல்லோரும் மேலுக்கு. அது ஏறுற டைமுக்கு புள்ளைகள் எல்லாம் மண்ணப்படி ஒரு சந்தோஷம். எல்லாரும் கை தட்டி தட்டி என்ன அப்படி ஒரு சந்தோஷம். புள்ளைகள் அங்கே ஓடுது இங்கே ஓடுது என்ன அப்படி பார்க்கவே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு இந்த பட்டத்தை கண்ட உடனே பிள்ளைகளுக்கு. ஏன்னா நாங்கள் முதல் எடுத்த பட்டம் எல்லாம் சின்ன பட்டம், அதுவும் பெருசாக ஏற இல்லை மேலுக்கு. ஏன்னா அந்த நாள் அண்ணன் அப்படி ஏற சொல்ல எப்படி இந்த பிள்ளைகளுக்கு சந்தோஷம் அண்ணன் அப்படி சொல்லவே இல்லை. அந்த சந்தோஷத்தை கை தட்டி தட்டியே அவங்களுக்கு அப்படி சந்தோஷம். ஏன்னா இந்த பட்டத்தை ஏற்றுறதுக்கும் இறக்கிறதும் பெரியவங்க ஒன்று, சின்னவங்களால் எப்படியும் கண்ட்ரோல் பண்ணலாம். பட்டம் ஏற சரி எல்லாரும் ஓடு அந்த பட்டத்தில் பின்னுக்கால் என்னப்படி ஒரு பாம்பு ஒன்று எப்படி அந்த வானத்தில் எப்படி நீள்வாங்க ஒரு மலைப்பாம்பு மாதிரி. நாங்கள்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு எப்படியும் அங்கேருந்து மகரிப்புக்கு வாங்க சொல்ல டைம் எப்படியும் கிட்ட வாயிட்டு இப்போ நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீடு வந்து சேர எப்படியும் ஒரு 6:45 போல் ஆயிட்டுது. அது போகிறது நாங்கள் வீட்டில் வந்து எல்லாம் தொழுது எல்லாம் முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக புதுசாக பார்க்க வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.